Bakthi Oli நேயர்களுக்கு வணக்கம். இப்ப வந்து நம்ம வீட்டில் செல்வம் வளம் ரொம்ப செழிக்கிறதுக்கு நிறைய வீட்டுக்குள்ள நிறைய பூஜைகள் பண்ணுவோம், நிறைய விஷயங்கள், நிறைய பூஜைகள் மற்றும் மந்திரங்கள், ஸ்லோகங்கள் எல்லாமே என்னவோ எந்திரம் எல்லாம் வச்சு பண்ணுவோம். அதை விட நம்ம வீட்டுக்குள்ள நுழையும் போது நுழைவாயிலில் நம்ம வந்து அடிக்கடி பாக்குற மாதிரி செடிகளை வைத்து நம்ம வந்து ஆக்டிவேட் பண்ணும்போது இந்த செடிகள் வந்து நம்மளை வந்து ரொம்ப இது பண்ணும், நம்ம கைட் பண்ணும். நிறைய விஷயங்களை அது வந்து நம்மளுக்கு மாற்றம் பண்ணி கொடுக்கும் செடி செடிகள் வந்து. அப்ப அந்த மாதிரி செடிகள் நம்மளுக்கு மாற்றம் பண்ணி கொடுக்கக்கூடிய செ செடிகளை வந்து நீங்க வீட்டுல வைத்து வளர்க்கும் போது நிறைய மாற்றங்கள் உங்க செல்வ நிலை உயர்வதற்கான உள்ள செடிகளை கரெக்டா சூஸ் பண்ணி அதை வந்து நீங்க வளர்த்தீங்கன்னா அது மிக சிறந்த ரிசல்ட் கிடைக்கும். இப்போ நான் இன்னைக்கு வந்து செல்வ வளம் செழிப்பதற்காக நம்ம என்ன செடிகள் என்ன செடி வைக்கலாம், செடிகள்ங்கிறத விட ஒரு செடி எனக்கு முக்கியமா நான் எடுத்துக்கிறது மாதுளை செடி, அது ரொம்ப எடுத்திருப்பேன். இந்த மாதுளை செடி வந்து ரொம்ப பவர்ஃபுல்லானது. இது வந்து என்னன்னா நம்மளுக்கு அந்த மாதுளை பழம் மாதுளை பழம் பாத்தீங்கன்னா சின்ன சின்ன முத்துக்களாக முத்து முத்து ரெட் கலர் முத்து மாதிரி அப்படியே உள்ளுக்கு பதிந்து இருக்கும். ரெட்டு எல்லோ அந்த மாதிரி பதிஞ்சு இருக்கும். இது வந்து நம்மளுடைய கர்ப்பப்பைக்கு வந்து ரொம்ப நல்லது. அதாவது சுக்கிரனை கிளியர் பண்ணி கொடுக்கறது, நல்லா குளிர்ச்சியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் இந்த மாதுளைகள். இந்த மாதுளை வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதுளை தோலும் சரி, அந்த மாதுளை இடையில அந்த முத்துக்களுக்கு இடையில ஒரு சவுங்கிற படலம் மாதிரி இருக்கு இல்லையா, அது எல்லாமே மருத்துவ குணம் உடையதுதான். எல்லாமே நம்மளுக்கு வந்து என்னன்னா நம்மளுடைய வயிற்று சார்ந்த பிரச்சனைகளை சரி பண்ணக்கூடியது அப்படிங்கிறது தான். இந்த வயிற்று சார்ந்த பிரச்சனையை சரி பண்ணக்கூடியதுன்னா காலபுருஷனின் ஆறாம் பாவத்தில் சுக்கிரன் நீச்சம். அந்த ஆறாம் பாவம் தான் நம்ம வயிற்று பகுதியை குறிக்கக்கூடியது. அந்த சுக்கிர நீச்சமான இடத்தில் உள்ள பிரச்சனைகளை சரி பண்ணக்கூடியது இந்த மாதுளம் பழத்துக்குள்ள அந்த ஒவ்வொரு அந்த அந்த படலம், அந்த தோல், அந்த முத்து எல்லாமே ரொம்ப பவர்ஃபுல்லானது. அதனால அந்த க கர்ப்பப்பை ப்ராப்ளம், வயிற்று பிரச்சனை எல்லாமே சரி பண்ணதுனால இந்த மாதுளை வந்து சுக்கிரனுடைய முக மிக முக்கிய அங்கமாக இருக்கிறது. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஆஹ் ஒரு பிசினஸ் பண்றாங்க, ஒரு தொழில் பண்றாங்கன்னா அவங்களுக்கு தேன் கூடுகளை வைத்து பாக்குறது, அன்னாச்சி பழம் சிம்பிளை பாக்குறது, இந்த மாதுளை இந்த மாதிரி அடுக்கடுக்காக முத்து முத்தாக சேர்ந்து இருக்கும் இது எல்லாமே நம்ம செல்வ நிலை உயர்வுக்குள்ள விஷயமாக இருக்கும். இந்த மாதுளை முத்துக்கள் உச்சிஷ்ட கணபதிக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மாதுளை பழம். உச்சிஷ்ட கணபதிங்கிறது மண் தத்துவத்தை ஆக்டிவேட் பண்ணக்கூடியவர். அந்த மண் தத்துவத்துக்குரிய உச்சிஷ்ட கணபதியினுடைய ஆஹ் மிகப்பெரிய பிரசாதம் வந்து மாதுளை தான். அப்ப இந்த மாதுளைங்கிறது நம்மளுடைய நிறைய செல்வ நிலைக்கு மிக முக்கியமானதாக இருக்கும் அப்படிங்கறத நம்ம எடுத்து மாதுளை, நெல்லிக்கனி இதெல்லாம் செல்வ நிலைக்கு நமக்கு மிக முக்கியமானது. இந்த மாதுளை வந்து வீட்டுல வளர்க்குறவங்களுக்கு செல்வ நிலை நல்லா வற்றாமல் இருக்கும். இது வந்து இந்த மாதுளை வந்து ரொம்ப வலிமை வாய்ந்த ஒரு செடி. இதை வந்து நம்ம நடும்போதும் சரி, இதை வளர்க்கும் போதும் சரி, இது வெள்ளிக்கிழமை அந்த மாதிரி வழிபாடு முறைகளுக்கும் இதை வந்து நம்ம எடுத்துக்கணும். எப்படி எடுத்துக்கலாம்? அந்த குச்சே ரொம்ப வைப்ரேட் ஆகக்கூடியதாக இருக்கும். அதான் அந்த மாதுளை பழத்தை வந்து நீங்க என்னன்னா ஒரு மாதுளை பழம் நடும்போது அதுல வந்து நம்ம லட்சுமி அம்சத்துக்குரிய காயின் ஒரு ரூபா காயினை அந்த மண்ணில் புதைத்து வைப்பது மிக முக்கியமானதாக இருக்கும். அதுக்கு ஒரு சோழி, அந்த சோழி கிடைச்சாலும் அந்த சோழியையும் அந்த மண்ணில் அந்த மாதுளை பழத்துடைய செடியின் மூட்டுக்குள்ள வந்து பதைச்சு வச்சிடணும். பதைச்சு பதைச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் அதுக்கு வந்து மஞ்சள் பால் அதெல்லாம் ஊத்தி அதுக்கப்புறம் தான் செடியை உள்ளுக்கு அந்த செடியை வந்து நடணும். செடியை நட்டு அந்த செடியினுடைய வைப்ரேட் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லா அந்த பூ வந்து ரெட் கலர்லயும் ஆரஞ்சு கலர்லயுமா பூக்கும். அந்த பூக்கள் வந்து பூக்க ஆரம்பிக்கும் போதுதான் உங்களுடைய செல்வ நிலை உயர். வச்ச உடனே அது வந்து நம்மளுக்கு வைப்ரேட் கொடுக்காது. என்னைக்கு ஒரு செடி வைத்து அதோடைய பலன் நம்மளுக்கு கொடுக்க ஆரம்பிக்குதோ அப்போதுல இருந்து நம்மளுடைய மாற்றம் நம்மளுக்கு கிடைக்கும். அதனால அது அதிர்வுகள் வந்து அது பூத்து அது சந்தோஷமான நிலை மா மாறும்போது, சந்தோஷமான நிலைன்னா அது பூத்து அப்படி நல்லா பச்சை பசேல்னு எந்த ஒரு வாடல் இல்லாமல் நல்ல செழிப்பாக இருப்பது தோற்றம் தான் உங்களுக்கு உங்க வீட்டினுடைய செல்வ நிலையின் செழிப்பு. அப்பங்கும்போது அந்த பூ காய் எல்லாம் வரும்போது உங்களுக்கு உங்க வீட்டினுடைய செல்வ நிலை மாற்றத்தை ஏற்படுத்தும். அதனால மாதுளை பழம் நீங்க வந்து நாட்டு மாதுளையாக வாங்கி வச்சு நீங்க பண்ணுங்க. நீங்க பூக்கணும் அது காய்க்கணும்னு சொல்லிட்டு ஹைபிரிட் அந்த மாதிரி வாங்குனீங்கன்னா அது குயிக்கா பண்ணிரும். குயிக்கா அது எவ்வளவு குயிக்கா உங்களுக்கு வைப்ரேட் ஆகுதோ அவ்வளவு குயிக்கா ஆகும், அவ்வளவு சீக்கிரம் வெளியவும் போகும். அதனால ஒரு மாதுளை வைக்கணும்னா உங்களுக்கு நீண்ட காலமாக நிலைத்து நிக்கிற மாதிரி மாதுளை வாங்குனா நாட்டு மாதுளை செடி தான் ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும். அதனால நாட்டு மாதுளை செடியை வாங்கி அதை வந்து நீங்க குயிக்காவே ரெடி பண்ற மாதிரி ரெடி பண்ணிருங்க. அதுக்கு நல்ல பூஜைகள் வெள்ளிக்கிழமை ஆனா அது வந்து சும்மா நீங்க பத்தி கொளுத்தணும் அப்படியெல்லாம் இல்லை. அந்த மாதுளையை போய் தொட்டு கும்பிட்டுட்டு சின்ன ஒரு பூத்துண்டை மட்டும் அந்த மாதுளை செடியில வச்சுட்டு தொட்டு கும்பிட்டுட்டு செல்வ நிலை உயர எனக்கு வழிவகுமா அப்படின்னு சொல்லிட்டு விளக்கேத்திட்டு அதை அதை போய் தொட்டு கும்பிட்டுட்டு வந்தாலே உங்களுக்கு நல்லா வைப்ரேட் ஆகும். இந்த மாதுளை வந்து நம்ம நல்ல வீடு இடம் நிறைய இருக்கிறவங்களுக்கு இது சூட்டபிள் ஆகும். இந்த மாதுளை செடி இடம் உள்ளவங்களுக்கு சூட்டபிள். அப்ப நாங்க அப்பார்ட்மெண்ட்ல இருக்கோம், எங்களுக்கு வெயிலினுடைய அளவு வீட்டுக்குள்ள வராது. அப்போ போது நாங்க எப்படி இந்த செல்வ நிலையை வைப்ரேட் பண்ண முடியும் அப்படிங்கறத உங்களை அடுத்த கொஸ்டினா இருக்கும். இந்த இவங்களுக்கு வந்து என்னன்னா ஆந்தோரியம் அப்படிங்கிற ஒரு செடி இருக்கு. அந்த ஆந்தோரியம் செடி வந்து ரொம்ப ரொம்ப வலிமையானது. இது நிறைய நான் வீடுகளுக்கு வைத்து அது நிறைய சக்சஸ் கொடுத்த ஒரு செடியாக இருக்கும். அந்த ஆந்தோரிய செடியை பாத்தீங்கன்னா இலை போல் தான் பூவும் இருக்கும். அந்த இலை இலையின் போ இலையின் அளவு, இலை எப்படி வடிவத்தில் இருக்குதோ அதே தான் பூவும் இருக்கும். இதுல பிங்க் கலர், ரெட் கலர் ரெண்டு கலர் இருக்கும். சிவப்பும் ரோஸும் கலந்து ரெண்டு கலர் இருக்கும். இதுல வந்து நான் நான் சொல்வது என்னன்னா, உங்கள் வாசல் நிலைவாசல் படியில் அது ஆந்தோரியத்தை வந்து நீங்க வீட்டுக்குள்ள வைக்கிறத விட நிலவாசப்படியில், ஏன்னா அங்கதான் ராகு தன்மை உள்ளது. அந்த இடத்தில் சுக்கிரனை ஆக்டிவேட் பண்ணுவதற்காக நிலவாசல் படியில் உங்களுடைய ஆந்தோரியம் செடியை ரெண்டு பக்கம் வைத்து அதை வந்து நீங்க வந்து தினமும் அதை கதவை திறக்கும் போது, காலையில எந்திரிச்சோன்னா பின்வாசல் கதவை திறந்து மின்வாசல் கதவை திறக்கும் போது அந்த செடியை நீங்க பார்க்கும்போது அங்க வைப்ரேட் ஆகிக்கிட்டே இருக்கும். நீங்க ஏன்னா மின்வாசல் வைக்கும் போது அந்த மின்வாசல் முத்தம் தொளித்தல், அது சுத்தப்படுத்துறது எல்லாமே அந்த அவளுக்கும் சேர்ந்து செய்வது போல் அந்த ஆந்தோரியத்துக்கு இருக்கும். ஆனால் நிலவாசல் படியில் அந்த பக்கம் இந்த பக்கம் ரெண்டு செடியை வச்சிருங்க. வச்சுட்டு அது வந்து உங்களுக்கு அந்த நிலவாசலுக்கு அந்த ஆந்தோரிய செடிக்கு நேர் மேல வந்து மாடக்குழி இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. அப்போ போது அது வந்து ரொம்ப வலிமை வாய்ந்ததாக செல்வ நிலை உயர்வுக்கு இது வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதனால அப்பார்ட்மெண்ட் சூரிய ஒளி உள்ளுக்கு வரல அப்படிங்கிறவங்களுக்கு ஆந்தோரியம் வைக்கலாம். இது வந்து ஆந்தோரியம் வந்து செல்வத்தை ஈர்க்கக்கூடியது, மகாலட்சுமி ஈர்த்து உள்ளுக்கு நம்ம வீட்டுக்குள்ள இழுத்து கொண்டு விடக்கூடியது. அதனால நம்ம ரெட் கலர் வைக்கிற மாதிரி வச்சுக்கலாம். பிங்க் கலர் வந்து வீட்டுக்குள் வைக்கிறதாக இருந்தா பிங்க் கலர் வைங்க. நிலவாசலில் வைக்கிறது ரெட் கலர். ரெட் கலர் வைக்கிறது ரொம்ப சிறப்பானது. வீட்டுக்குள் வைக்கிறதாக இருந்தால் நீங்க பிங்க் கலரை வச்சுக்கோங்க. பிங்க் கலர் பிங்க் கலர்ல வச்சீங்கன்னா அதுவும் உங்க செல்வ நிலை செழிப்புக்கு நல்லா இருக்கும். இந்த செடியை வந்து வீட்டுக்குள்ள வைக்கிற செடியை நீங்க எந்த பக்கம் வைக்கலாம்? குபேர மூலையில் வைக்கலாம், இல்லாட்டா வடக்கு திசையில் வைக்கலாம். குபேர மூலையிலும் வைக்கலாம், இல்லாட்டா வடக்கு திசையில வைக்கலாம். வடக்கு திசை வந்து ரொம்ப பெஸ்டான சாய்ஸா இருக்கும். ஆனால் வடக்கு திசையில வைத்து அந்த செடியை வந்து வளர்க்கலாம். அதே மாதிரி நிலவாசல் வந்து எந்த திசையை நோக்கி இருந்தாலும் ஆந்தோரியம் வைக்கிறது, அது எந்த திசையா இருந்தாலும் நிலவாசல்னாலே ராகுத்தன்மையுடையது. அந்த ராகுத்தன்மையில் அந்த ஆந்தோரியத்தை வைக்கும் போது உங்களுக்கு ரொம்ப வலிமையாக இருக்கும். அதனால இந்த திசையை நோக்கி இருக்குது அந்த திசையை நோக்கி கன்ஃபியூஸ் பண்ணவே வேண்டாம். ஆந்தோரியத்தில் எந்த திசையாக இருந்தா நிலவாசல் அங்க வைங்க. ஆனால் பிங்க் கலர் செடி வந்து வீட்டுக்குள் வைக்கும் செடி வந்து வடக்கு திசையில் வைப்பது மிக சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. சரிங்களா? இப்ப இது வாங்கக்கூடிய காலம் எப்ப வாங்கலாம் இந்த ஆந்தோரியத்தை அப்படிங்கிறது எப்பன்னா, ஆந்தோரியம்னாலும் சரி மாதுளை செடியானாலும் சரி எப்ப வாங்கலாம் அப்படிங்கிறது என்னன்னா, பொதுவாக நம்ம வந்து ஆந்தோரியம் வாங்குறது வெள்ளிக்கிழமை வாங்குறது சிறப்பாக இருக்கும். வெள்ளிக்கிழமை வாங்கும் போது அங்க வந்து சுக்கிரன் இந்த ஆந்தோரியம் வந்து ரெட் கலருடன் வர ஆந்தோரியம் வந்து செவ்வாயோட ஈர்ப்பு. அதனால சுக்கிரன் செவ்வாய் ஈர்ப்புக்காக நம்ம வந்து வெள்ளிக்கிழமை வாங்குவது மிக சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி மாதுளை எப்ப வாங்கலாம்னா புதன்கிழமை வாங்கலாம் அல்லது சனிக்கிழமை வாங்கலாம். புதன் சனி, ஏன்னா மகாலட்சுமி வந்து விஷ்ணுவுடைய இடத்தில் இருக்கும்போது அவர் ரொம்ப சந்தோஷமா இருப்பா. அதனால அந்த நாளில் நீங்க வாங்கும்போது புதன் சனி அந்த மாதிரி சமயங்களில் வாங்கும்போது அது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும். அதாவது மரம் சார்ந்த விஷயங்கள் வந்து லட்சுமி கடாட்சத்தை வாங்கும் போது வெள்ளிக்கிழமை வாங்கணும். செடி சார்ந்த லட்சுமி விஷயத்தை வாங்கும் போது புதன் சனி அந்த மாதிரி நாளில் வாங்குவது ரொம்ப விசேஷமாக இருக்கும். இந்த விஷய இந்த நாளில் வாங்கிட்டு அது நான் சொல்லும் போது வைக்க வைக்கிறது நல்ல சோழி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறவு ஒரு ஒரு ரூபா காயினோ இல்லாட்டா அஞ்சு ரூபா காயினோ வைக்கிறது. அதுக்கு பசுஞ்சாணம் இருந்தால் பசுஞ்சாணத்தை உள்ளுக்கு போட்டுக்கலாம். அப்புறம் மஞ்சள் போட்டு நல்லா வைப்ரேட் பண்ணிட்டு அப்புறம் அந்த மாதுளையை வைத்து அதை நல்லா ஆக்டிவேட் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா அது ரொம்ப உங்களுக்கு செல்வ நிலையை உயரக்கூடியதாக இருக்கும். இதை வந்து ஒருத்தருக்கு வந்து ரொம்ப அதாவது சுக்கிரன் பன்னெண்டாம் பாவத்துல இருந்தா யாருக்குமே அந்த மாதுளை செடியை நீங்க வாங்கி கொடுக்க கூடாது. அதே இது எட்டாம் பாவத்தில் அல்லது ஆறாம் பாவத்தில் சுக்கிரன் இருக்கிறவங்க மாதுளஞ்செடியை வந்து யாருக்காச்சும் கிஃப்டா கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு செல்வ நிலை உயரக்கூடிய தன்மை இருக்கும். அதனால மாதுளஞ்செடி வந்து யார் வந்து கிஃப்ட் கொடுக்கணும்னா உங்களுடைய லக்னத்திலிருந்து ஆறாம் வீட்டில் உங்களுடைய சுக்கிரனோ இல்லாட்டா எட்டாம் வீட்டில் உங்களுடைய சுக்கிரன் இருந்தால் அவங்க வந்து மாதுளையை யாருக்காச்சும் கிஃப்டா கொடுங்க. அதே சமயம் பாத்தீங்கன்னா நீங்க கோயில்களுக்கு கோயிலுக்கு ஏதாச்சும் உங்களுக்கு காணிக்கை சொல்றதா மாதுளை செடியை கொடுக்கறது ரொம்ப விசேஷமாக இருக்கும். அது பெருமாள் கோயிலுக்கு கொடுப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த மாதிரி நீங்க செய்யும் போது உங்களுக்கு உங்க லைஃப்ல செல்வ நிலை மாற்றம் அழகா ஏற்படுத்தி கொடுக்கும். செல்வ நிலை நிலையில் நிறைய மா வளர்ச்சி ஏற்படுவதையும் காணலாம். ஆனா நீங்க வச்ச உடனே செல்வ நிலை உயரும்னு நினைக்காதீங்க. அதை நீங்க வந்து வளர்க்குற விதத்தை பொறுத்து தான் அது பூக்கும். அது காய்க்கும் போது அதனுடைய மாற்றங்கள் தான் உங்களுடைய செல்வ நிலை மாற்றம் உருவாகும். சரி, நான் வச்சுட்டேன், நல்லா பவர்ஃபுல்லா ஆக்கிட்டேன், எல்லாம் ஆச்சு. சில பேருக்கு அந்த மாதுளை செடி வச்சோன்னா வாடி போயிரும், கொஞ்ச நாள்ல பார்த்தா கருகிரும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு செல்வ நிலையுடைய அளவு குறையுது, மகாலட்சுமியுடைய தன்மை குறையுது அப்படிங்கிற மாதிரி அர்த்தமாக இருக்கும். அவங்க நான் என்ன பண்ணலாம் இந்த மாதிரி க அப்படின்னா இவங்க வந்து கண்டிப்பாக மாதுளை செடி வைக்கிறதுக்கு முன்னோடி கண்டிப்பாக சுமங்கலிங்களை கூப்பிட்டு பூஜை பண்ணிட்டு அந்த சுமங்கலிகள் பாத நமஸ்காரம் பண்ணிட்டு அப்புறம் மாதுளை செடி வைங்க. வச்சீங்கன்னா ஓரளவு நல்லா இருக்கும். இல்லாட்டா மகாலட்சுமி கோயில போய் தானம் பண்ணுங்க. உணவு தானமோ இல்லாட்டா நட் நட்ஸ் ஏதாச்சும் தானம் பண்ணிட்டு வரும்போது வந்து அந்த வைப்ரேட்லயே நீங்க மாதுளை செடி வைங்க. வைக்கும் போது கொஞ்சம் நல்லா இருக்கும். அது வாடின மாதுளை செடிகளை நான் எங்க போடுறது அப்படிங்கிறது இங்க சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஆஹ் ஓடும் தண்ணியில போடுங்க, இல்லாட்டா கால் படாத இடத்துல அதை போடுங்க. அந்த மாதுளை செடியை தெய்வ சக்தி மாதிரி நீங்க ஆக்டிவேட் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பா யார் கால்லயும் படக்கூடாது. அதனால அதை வந்து அது சக்தி இழப்பு பண்ணணும்னா ஓடும் தண்ணியில் போட்டாதான் சக்தி இழப்பாகும். அதனால ஓடும் தண்ணியிலையோ இல்லாட்டா யார் கண்ணிலும் யார் காலிலும் படாத அளவு மண்ணில் வந்து வைக்கிறது நல்லதாக இருக்கும். இந்த மாதிரி மாதுளை செடியை வந்து நீங்க வாங்கி செல்வ நிலை சிறப்பாக உயர்ந்த நிலையை அடைய வாழ்த்துக்கள். நன்றி.